இரும்பு மனிதர் அன்பு சகோதரர் கடம்பூர் ராஜு அவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் மிக ஆச்சரியமாக பேசப்படுகின்ற தேர்தல் முடிவாக நம்முடைய தொகுதி இருக்கும் என்பதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பாருங்க நீங்க எல்லாரும் கரகாட்டக்காரன் படம் பார்த்திருக்கீங்களா அதுல ஒரு ஓட்ட வண்டியை ஒரு கும்பல் தள்ளிட்டு வருவாங்க அந்த வண்டி பார்த்த உடனே

இந்த கமலஹாசன் தண்ணீர் போடாமலே சாயம் போவார் என கோவில்பட்டி அருகே எட்டயபுரத்தில் நடந்த தேர்தல் பரப்புரையில் நடிகை விந்தியா பேச்சு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே எட்டயபுரம் காய்கறி சந்தையில் தூத்துக்குடி மக்கள் தொகுதி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜி தலைமையில் நடிகை திந்தியா பரப்புரையில் ஈடுபட்டார் அப்போது திரைப்பட நடிகை திந்தியா பேசுகையில் எவ்வளவு மலிவு விலை துணி வாங்கினாலும் தண்ணீரில் தான் சாயம் போகும் ஆனால் இந்த கமல்ஹாசன் தண்ணீர் போடாமலே சாயம் போவார் கமல்ஹாசன் கூட்டணி பேச்சு வார்த்தைக்கு பின் அவரது கட்சிக்காரர்கள் அவரிடம் தொகுதி பங்கீடு முடிந்ததா நமக்கு எத்தனை தொகுதி என்று கேட்டுள்ளனர் டார்ச் லைட் சின்னத்தில் தான் நாம் நிற்கிறோமே எனவும் கேட்டுள்ளனர் ஆனால் அதற்கு அவர் டார்ச் லைட் கையில் வைத்துக் கொண்டு மட்டுமே நில்லுங்கள் என கட்சிக்காரர்களிடம் சொன்னதாக தகவல் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கையில் டார்ச் லைட் வைத்துக் கொண்டு டிவி உடைத்து திமுகவை எதிர்ப்பதாக ஆரம்பித்தார் ஆனால் இப்போது நிலைமை என்னவாக உள்ளது இது போன்று இன்னொரு நபர் அந்த கூட்டணியில் உள்ளார் அவர்தான் வைகோ அவர் வாரிசு அரசியலை எதிர்த்து திமுக கட்சியை உடைத்துக் கொண்டு தன் நிச்சயமாக மதிமுக எனும் கட்சியை தொடங்கினார் அவரை நம்பி தீக்குளித்த ஆட்களும் உண்டு ஷேக்ஸ்பியரில் இருந்து சில பிரதிகாரம் படித்தவர் அனைவரையும் கரைத்து குடித்தவர் இன்றைக்கு அவர் கைகட்டி நிற்கும் இடம் திமுக ஸ்டாலினுக்கு சீனா கூடியது இந்தியா கூடியது என்று தெரியாது சுதந்திரம் தினம் தெரியாது குடியரசு தினம் தெரியாது அப்படிப்பட்ட ஸ்டாலினிடம் அவரது மகனுக்காக ஒரு சீட்டு கேட்டு கெஞ்சி கொண்டு உள்ளார் வைகோ திமுகவில் உள்ள அமைச்சர்கள் எல்லாம் அவரை மிகவும் அசிங்கப்படுத்துகிறார்கள் சிறந்த அரசியல்வாதி சிறந்த பேச்சாளர் என பெயர் வாங்கிய வைகோ அரசியல் அனாதை போன்று நடத்துகிறார்கள் திமுகவில் இந்த திமுக ஆட்சி காலத்தில் மது மட்டும் அதிகம் கிடையாது கஞ்சா பழக்கம் அதிகமாக உள்ளது அதிகமாக உள்ளது ஒரு கணவர் குடைக்காரனாக அமைந்தால் ஒரு பெண் கஷ்டப்படுவாள் என ஸ்டாலினுக்கு ஆனால் ஒரு பெண்ணாக இருந்து கனிமொழி புரிந்து கொள்ள வேண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து தான் என கூறினார் ஆனால் இப்போது என்ன ஆயிற்று மதிக்கடைக்கு அண்ணனுக்கு நல்ல மொறு மொறுனு நல்ல நெய்யூத்தி வெங்காயம் தூக்கல போட்டு பதுமா ஒரு ஊத்தா போனும் விழாவரியா சொல்லுவார் எல்லாத்தையும் கேட்ட சர்வர் அசால்ட் அண்ணனுக்கு ஒரு தோசைன்னு சொல்லிட்டு போவான் அதே மாதிரிதான் திருமாவளவன் திமுக கிட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ரெண்டு பொது தொகுதி ரெண்டு தனி தொகுதி ஒரு ராஜ்யசபா நாங்க கேட்கிற தொகுதி எங்க சின்னான்னு ஆரம்பிப்பார் கம்பீரமா எல்லாத்தையும் கேட்ட ஸ்டாலின் திருமாக்கு ரெண்டு தனி தொகுதி போயிடுவாரு இவரும் வாயை மூடிக்கிட்டு வந்துடுவாரு இவங்க ஜாதி கட்சி தலைவர்களாக தான் பார்ப்பாரு ஸ்டாலின் ஜாதி பத்தி கவலைப்படுறவரா ஸ்டாலின் ஜாதி மக்களையும் ஜாதி தலைவருக்கு புதுசு ஸ்டாலினுக்கு புதுசு நம்ம ஸ்டாலின் அதிபுத்தி ஸ்டாலின்னு போக போக செல்வ பெருந்தகை புரிஞ்சிப்பாரு வருவாங்க <that> <analytication panels> கனிமொழி பிரச்சாரம் நான் டிவியில பார்த்தேன் மூணு வருஷமா திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு இந்த தொகுதிக்கு அஞ்சு வருஷமா அந்த அம்மா எம்பி இருக்காங்க ஆனா போராடல இந்த தொகுதியில அது சரியில்லை இது சரியில்லை எனக்கு ஓட்டு போட்டா நான் சரி பண்ணிடுவேன் பேசுறாங்க அஞ்சு வருஷமாவோ இல்ல இந்த மூணு வருஷம் திமுக ஆட்சி காலத்திலயோ மக்களுக்கு செஞ்சு கிழிச்சிருக்கலாம் இல்ல நீங்க கேட்கணும்ல வந்து ஓட்டு மட்டும் அவங்க கேட்டுட்டு போயிட்டாங்கன்னு எப்படி உண்மை என்ன நியாயம் என்னன்னு நீங்க கேட்கணும்ல இந்த முறை கேட்பீங்களா கண்டிப்பா கேட்பீங்களா

அதிமுக ஆட்சி காலத்துல மதுவால விதவைங்க அதிகமாயிட்டாங்க கருப்பு டிரெஸ் போட்டுக்கிட்டு ரோட்ல நின்னு போராடினாங்க கனிமொழி இப்ப திமுக ஆட்சி காலத்துல என்ன செஞ்சாங்க தமிழ்நாடு போதையில தள்ளாடிக்கிட்டு இருக்கு திருட்டு అక్కలి ప్రయోజనం ప్రయాజనా ఇనికి తిరట్టు తిముకా

வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் எட்டையாபுரம் சுதந்திரத்துக்கு நீர் ஊத்தின மண் பாரதியார் பிறந்த மண் பாரதியாருக்கு பட்டம் தந்த மண் முழுவதும் காண முடிகின்றது இந்த நிலையில நம்முடைய வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணி அவர்களை ஆதரித்து கலகத்தினுடைய கொள்கை பிறப்பித்த பொதுச் செய்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அறிவித்து முதல் தேர்தல் பொதுக்கூட்டமாக தூத்துக்குடியில் பேசிய கூட்டத்தை பார்த்து இன்றைக்கு மிரண்டு மனிதர்